அயோத்தி மாநகர ஜெகத்துடைய பரிமாணக்கூடிய என்னுடைய பெயரோ தசரத சக்கரவர்த்தி என்று சொல்வார்கள். நீதி தவறாமல் நெறி தவறாமல் ஆண்டு வரக்கூடிய இந்த தசரத சக்கரவர்த்தி என்னுடைய பெயர். உங்களுடைய பெயர் தசரத சக்கரவர்த்தி. உண்மைதான். அயோத்தி மாநகரம் என்று சொல்வார்கள். அயோத்தி நாட்டை ஆளுகின்ற தசரத சக்கரவர்த்தியாக நீங்கள் அப்படி இருந்தாலும்
ஐயா, நீங்க எதுக்காக இந்த நேரத்துல இங்க? நீங்க அங்கெல்லாம் இருந்திருக்கணும்.
என்னால மனசாட்சியை கொண்டுட்டு அங்க இருக்கவே முடியல. ஆனா உங்களுக்குன்னு நான் பெருசா எதுவும் பண்ணல. ஆனா நீ
ஐயா, என்ன இது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
என் குல கௌரவத்தையே காப்பாத்தணும். உனக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். உனக்கு என்னம்மா வேணும் கேளு. இது நம்ம புள்ள மேல சத்தியம்.
ஐயா,
எந்த வரத்தை கேட்டாலும் சரி, நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். இது சத்தியம்.
கூத்துக்காரையா, உங்க பொண்ணு செந்தாமரைக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. ஐயோ டாக்டர் சீக்கிரம் வாங்க.
அடி பாவி மவளே, அப்ப யாருன்னே தெரியாம ஒரு புள்ளைய பெத்து போட்டு போயிட்டாளே.
நாச்சியார் அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
என்ன மன்னிச்சிரு நாச்சியம்மா, நான் பண்ண பாவத்துக்கு வேற வழியே இல்லை.
ஏய், கிராஃப் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியாடி? நான் முடிச்சிட்டேன்ப்பா. ஐயோ இவன்டி, அச்சச்சோ வந்துருக்கடி, ஓடிடலாம். மோசமானவன்டி.
வேணா கர்ணா, விட்டுரு.
விட மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சொன்ன கேளு.
ஏய் நின்றி, ஏய் ஓடாத நில்லு.
காப்பாத்துங்க.
அட பாவி, இப்படி வயசுக்கு வந்த பொண்ணை துரத்திக்கிட்டு ஓடுறியே, உன்னை கேள்வி கேட்க ஒரு நாள் இல்லையா?
ஓடாதடி, நில்லு.
கதவு திறங்க. வேணா கர்ணா, கிட்ட வராத. வேணா கர்ணா, என்ன விட்டுரு கர்ணா, ப்ளீஸ். என்ன எதுவும் செஞ்சிடாத ப்ளீஸ் கர்ணா. வேணா கர்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் கர்ணா.
மன்னிக்கிறதுக்கு நான் மகாபாரத கர்ணன் இல்லடி, மதுரை கர்ணன்.
விடு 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 கர்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. விடு கர்ணா, கர்ணா விடு விடு.
ஏய் வாங்கடா, இதோ வந்துட்டு மாப்ள, சீக்கிரம் வாமா.
இத்தனை வருஷமா ஏச்சிக்கிட்டு இருந்தா மாப்ள.
அடுத்தது யாருடா?
அட அட்டை பூச்சி பையங்களா, பட பூஜைக்கெல்லாம் ரத்தத்தை குடிக்கிறாங்களே. டேய், நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களாடா?
அண்ணே கோபப்படாதண்ணே.
என் கடைக்கு கட்டிக்கோங்கடா, உங்க பிளட்ட பூரா குடிக்கிறேன்.
அண்ணே அண்ணே ஜூஸ்ண்ணே ஜூஸ்ண்ணே
போடா லூசு. ஐயோ கொல்றாங்களே.
ஜூஸ் கொடுத்து அடிக்க வர்றாரு.
டேய் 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 விடுங்கடா, டேய் டேய் அவுத்து விடுங்கடா, டேய் வேண்டாம்டா, டேய் ஊசி உடஞ்சிரும்டா, டேய் விடுறா, டேய் டேய் விடுங்கடா, டேய் டேய்.
என்னப்பா காலங்காத்தாலே ரன்னிங்கா?
ஆமாண்ணே, எங்க போய்க்கிறீங்க?
செட்டு போடத்தேன்.
வானே, அப்படியே பிளட் போட்டு போலாம்.
ஆமாண்ணே.
பிளட்டா?
ஆமாண்ணே, சோப்பா இருக்குமே.
ஏய் நான் இங்கிட்டு போகணும்ப்பா.
அண்ணா அங்கிட்டு போலாம் வாண்ணே.
ஏய் இங்கிட்டு, ஏய்
அட அங்கிட்டு போலாம்
அட
இங்கிட்டு.
வாண்ணே.
ஏய் என்ன எதுக்குடா இங்க கொண்டு
வாங்கண்ணே இங்கிட்டு.
அண்ணன் செட்டெல்லாம் போடணுமா?
வந்தீங்க?
அண்ணன் ரொம்ப பிஸி.
போன மாசம் தான்டா கொலம்பியாவுக்கு கொடுத்தேன்.
அட கொலம்பியாவுக்கு கொஞ்சம் தானே கொடுத்துருப்பீங்க, மிச்சத்தை இங்க கொடுங்கண்ணே. அட வாங்கண்ணே, ரத்தம் கொடுக்கும் போது சத்தம் போடக்கூடாதுண்ணே.
நான் காத்து வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி.
டேய் நில்லு, கம்ப்ரஸர்ல காத்து போடுறானா அதுக்கு ஏன்டா வெளியே போன? தவிடு.
என்ன சொன்ன? தவிடா? தவிடு இல்லடா, தகடு. புரியல? தகடு தகடு. என் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டீங்களடா.
அடிங்க இங்க வா. இதான் என் கேரக்டர், அதை நீ புரிஞ்சுக்கோ. படா
போடா என் டீசலு.
போடா என் ஆயிலு போடா.
ஐயோ, கோழி கூப்பிடவே ஆத்தா வெளியே போய் சொன்னனே, விடிஞ்சிருச்சே. ஆ சிக்கனா சதிச்சிருவாங்களே. அப்பாடா, ஒரு பையிலையும் காணோம். எப்படியாவது வண்டியை பிடிச்சி ஊரை விட்டு போயிடணும். மாரியாத்தா.
எவன் கண்ணிலேயே மாற்றக்கூடாதா சாமி.
அடியே
ஏப்பா நீ சினிமாவில் 10 வருஷமா போய் போய் வந்துட்டு இருக்க, ஒரு படத்துக்கு மோரைய காணேப்பா.
அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் படத்தில் நடிக்க மாட்டோம்ல.
அசிஸ்டன்ட் டாக்டர்னா
ஊசி போறவர் போல.
அசிஸ்டன்ட் டைரக்டர்னா ஒரு டைரக்டர் கூட 5-6 பேர் சேர்ந்து வேலை செய்வோம்.
ஒரு படத்துக்கு எத்தனை டைரக்டர்? நேத்து கூட பேட்டியில பார்த்தேன், டைரக்டர் சங்கர் தனியா தானே உட்காந்தாப்ல, கூட யாருமே இல்லல்ல.
ஏய் என்ன இப்போ 6 பேக் வச்ச ஹீரோக்கெல்லாம் 20 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க நம்மள.
டேய் வீராசாமி தூக்கி காட்டுறா. ஒரே ஒரு குவார்டர் தான் செலவு, 8 பேக்.
நடிப்பை வளர்க்க சொன்னா மசுரை வளர்த்துக்கு திருறாங்க. நாங்க நடிக்காத நடிப்பா? எங்க கிட்ட கேளுங்கயா நடிப்ப, நாங்க சொல்லி தர்றோம்.
சரி செய்யுங்கடா.
ஏப்பா எங்க அக்காவே ஒருத்தன் சும்மா சுத்திட்டு தெரியா, அவனையும் சினிமாக்குள்ள நடிச்சுடுப்பா. ஒரு ரவுண்டு வரியா?
முரசல கொடுத்து ஆளை கொண்டு வாங்கி போல. போங்கடா பொங்கச்சோறுகளா, போங்கடா நீங்களும் உங்க ஊரும். ஒரு நாள் ஒரு நாள் இதே இடத்துல ஷூட்டிங் வச்சு மைக்கால உங்களை வைக்கல. என் பேர் சுகுமார் இல்லடா.
அண்ணா நம்ம சுகுமார்ல அது இவங்க என்ன பண்றாங்க இங்க?
ஏய்
வணக்கம்பா. வணக்கம் வணக்கம்.
என்னப்பா நம்ம ஊர் பையன் சுகுமார் சினிமால முயற்சி எடுத்துட்டு இருக்கான், அவனை கூட்டு கட்டையை கொடுத்துட்டு இருக்கியா?
இல்லனே சும்மா ஒரு ஜாலிக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஊருக்கு பொது கழிப்பிடம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருந்தோம்ல, நம்ம கவுன்சிலர் நான் ஓகே பண்ணிட்டாப்ல.
டேய் நான் இதை போய் பத்த வச்சுட்டு வந்துறேன், கடையை பாத்துக்கோங்க.
டேய் ஏய் எங்கடா ஓனர்?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா.
சொல்லு.
எதுக்கு?
கடையை திறந்து போட்டு எங்க போனாங்க?
டேய் ரவி வரான்டா, அவனை எப்படியா தப்பிக்க வச்சிருமா?
டேய் டேய் நம்ம வாங்கினதை அவனும் வாங்கட்டும். என்னப்பா?
டேய் கடையை திறந்து போட்டு அங்க என்னடா பண்ணிக்கிறீங்க? டேய் கடையை என்னடா நடத்துறீங்க? கொசு எப்படி கடிக்குது? ஒரு கொசு தேர்த்து வச்சா என்னடா உங்களுக்கு? கடையை சுத்தமா பாத்துக்க தெரியல பிக்காளி பசங்களா.
நம்மளுக்குனாச்சும் ஒண்ணு, அவனுக்கு ரெண்டு.
ஐயோ மாப்பிள்ள வரான்டா.
ஏய் கடையில வேலை பார்க்காம என்னடா பண்றீங்க அங்க? என்னடா கண்ணாமூச்சி ஆடுறீங்களா? என்னடா அங்கிட்டு?
கண்ணகி, பள்ளிக்கூடம் போகலையாம்மா?
டேய், என்னடா தெரியாத மாதிரி கேக்குற?
டாவா?
ஆமாண்டா, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நாள் கூட லீவ் போட்டதில்ல. என்னைய லீவ் போட வச்சிட்டல. ஊசினா எனக்கு எவ்வளவு பயம். தூக்கிட்டு போய் ரத்தமா எடுக்கிற. இன்னைக்கு ஒரு ரத்தத்தை பூரா எடுக்கல.
கண்ணகி விட்டுருமா, மன்னிச்சிறேன்.
விட மாட்டேன்டா. மன்னிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் மாதவி இல்லடா. கர்ணன் அடிக்க வந்த கண்ணகி.
ஏய், இதெல்லாம் பெரிய பாவம், பெரிய பிரச்சனை ஆயிரும் பாத்துக்க.
இதெல்லாம் நீ என்ன தூக்கிட்டு வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
கண்ணகி வேணா விட்டுரு.
நில்லு. எங்கிட்டு ஓடுறியா?
காணம்பா.
ஏய், எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. நில்லு
ஏ ஆத்தே,
நில்லு நில்லுடா.
ஏ
பொறி போச்சே.
ஏ எப்பா, ஐயோ, பார்த்தீங்களா? ஏய் சௌரிமுடி, எப்படி?